வணக்கம். இந்த aanmeegamum arockiyamum என்ற நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். திருமந்திரத்தை அருளியவர் திருமூலர். இவர் விஞ்ஞான ரீதியாகவும் பல கருத்துக்களை கூறியுள்ளார். எந்தெந்த ஆசனங்களை செய்தால் எந்தெந்த நோய்களிலிருந்து விடுபடலாம் என்று கூறியுள்ளார். இன்று நாம் இதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இங்கே நம்மிடையே மூன்று சிறப்பு விருந்தினர்கள் வந்துள்ளனர். நமது முதலாவது சிறப்பு விருந்தினர் சகோதரி பிரம்மகுமாரி சுதா அவர்கள். இவர்கள் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக ராஜயோகா பயிற்சியை பயின்று வருகிறார். கடந்த பதினெட்டு ஆண்டு காலமாக தன்னை முழுமையாக இந்த ஆன்மீக சேவைக்காக அர்ப்பணம் செய்துள்ளார். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
நமது இரண்டாவது சிறப்பு விருந்தினர் டாக்டர் கோகிலா அவர்கள். இவர்கள் கடந்த இருபது ஆண்டு காலமாக இந்த ராஜயோகா பயிற்சியை பயின்று வருகிறார். இவர் ஓர் மகப்பேர் மருத்துவர்.
வணக்கம்.
நமது அடுத்த சிறப்பு விருந்தினர் டாக்டர் செல்வம் அவர்கள். இவர்கள் வர்மக்கலையின் டாக்டராக இருக்கிறார்கள். கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமாக ராஜயோகாவை பயின்று வருகிறார்கள். இவர் யோகா இன்ஸ்ட்ரக்டராகவும் இருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம்.
பிரதர், உங்களுடைய முதல் கேள்வி என்னன்னா, நின்ற பாதாசனம் அப்படின்னா என்ன? நீங்க வந்து கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த ராஜயோகா பயிற்சியை பயின்று வரீங்க. இந்த மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு இந்த நின்ற பாதாசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. இந்த ஆசனத்தை பத்தி நீங்க சொல்ல முடியுமா?
இந்த உலகத்தில் வந்து சிறியவர்களிருந்து பெரியவர்களுக்கு மனக்குழப்பத்தில் நிறைய பேர் இருக்காங்க. மன ஒருமைப்பாடு கிடையாது. டிவி, சினிமா இதெல்லாம் நிறைய பார்க்கறனால அவங்க மனசு அலைபாயுது. அவங்களுக்கு இந்த ஆச இந்த நின்ற பாதாசனம் ஒரு பேர் உதவியாக இருக்கும். இந்த நின்ற பாத ஆசனத்தினால மன ஒருமைப்படும், ஒரு மனசை வந்து ஒரு சிறப்படுத்த முடியும், எடுத்த காரியங்களை வெற்றிகரமாக செய்ய முடியும். இந்த நின்ற பாத ஆசனத்தை இப்போ பார்க்கலாம்.
நின்ற பாத ஆசனம். நேராக நின்று கொண்டு வலது காலை எடுத்து இடது கால் தொடை மீது வைக்கவும். கைகளை மேல் நோக்கி தூக்கி நமஸ்காரம் செய்யவும். சில வினாடிகள் இருந்துவிட்டு அதற்கப்புறமா கால்களை இறக்கிட்டு இடது காலை எடுத்து வலது கால் தொடை மீது வைக்கவும். கைகளை மேல் நோக்கி நமஸ்காரம் செய்யவும். இந்த ஆசன நிலையில் மூச்சை இயல்பாக வாங்கிவிடவும்.
இந்த நின்ற பாத ஆசனத்தினால மனம் ஒருமுகப்படும். தியானம், மன ஒருமைப்பாடு, மன அமைதி, மன சிந்தனைகள் இல்லாமல் ஒரு எடுத்த காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பதற்கு இந்த ஆசனம் நல்ல ஒரு உதவி உதவிகரமாக இருக்கும். இப்போ இந்த இளைஞர்கள் வந்து எந்த காரியங்களையும் எடுப்போமா வேணாமா இந்த மாதிரி குழப்பத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது ஒரு உறுதுணையாக இருக்கும். நிறைய பேருக்கு நடக்க முடியாமல் ரொம்ப அவசரப்படுறவங்க, இந்த பக்கவாதத்தில் அவசரப்படுறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த ஆசனம் நல்ல ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். இப்போது மன அமைதி, தியானம், மன ஒருமைப்பாடு, இந்த மாதிரி காரியங்களுக்கு இந்த நின்ற பாத ஆசனம் நன்றாக பலன் கிடைக்கிறது. இப்போ நின்ற பாத ஆசனத்தின் மூலயமாக ஒரு காலுக்கு சக்தியும் இன்னொரு காலுக்கு இன்னொரு காலை மடக்கி செய்யும்போது ஒரு காலுக்கு வேண்டிய இரத்த ஓட்டம் நன்றாக சென்று ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. ரெண்டாவது, சர்க்கரை நோயால் அவஸ்தைப்படுறவங்க இந்த ஆசனம் செய்யலாம். கண் பார்வை மங்கலாக இருக்கிறவங்க காலையில் சூரிய உதயம் ஆரம்பிக்கும்போது சூரியனை பார்த்து இந்த ஆசனம் செய்யும்போது கண் பார்வை நன்றாக இருக்கும். ஒரு சிலருக்கு எதையும் கூர்ந்து பார்த்தா கண் வந்து ரெட்டிப்பாக தெரியும், கண்ணிலேருந்து நீர் வடிந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட நோயாளிகள் கூட இதை செய்யலாம். இதை செய்யும்போது கண்கள் வந்து சிரமாகும். நீங்கள் எடுத்த காரியங்களை வெற்றிகரமாக செய்கிறதுக்கும் இது முடியுமா முடியாதா இந்த சந்தேகமாக வராது, உங்களுக்கு நல்லபடியாக செய்ய முடியும். ரெண்டாவது, இந்த கால்கள் மூலமாக நடக்கும்போது வீக்னஸாக இருக்கிறது, ரொம்ப தளர்ச்சி அடைஞ்ச மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி நோய்கள் நீங்கும். கால் பாதங்கள்லேருந்து நிறைய எரிச்சல் இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த எரிச்சல் நீங்கும். அப்புறம் நரம்பு மண்டலங்கள் எல்லாமே நல்லா வலுவடையும். இந்த நரம்பு மண்டலங்களுக்கு இது ஒரு உதவிகரமாக இருக்கும். இடுப்பு பகுதியிலிருந்து குதிங்கால் வரைக்கும் இந்த நரம்புகள் நன்றாக இழுக்கப்பட்டு நல்ல ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்த கேள்வி நம்ம டாக்டருக்கு. நிறைய பேருக்கு கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள் நிறைய வருது. இது எதனால் வருகிறது, இதிலிருந்து எப்படி விடுபடுவது, இதை வந்து நீங்க விளக்கமா கூற முடியுமா?
இன்றைக்கி கண் அஃபெக்ட் ஆகிறது குழந்தைங்களில் ரொம்ப அதிகமாக வித்தியாசம் தெரியுது. அதில் எது அப்படின்னா விட்டமின் ஏ டெஃபிஷியன்சி. சப் ஆக்சுவலாக விட்டமின் ஏ எது எதில் இல்லையோ அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பத்த மாட்டேங்குது, அவங்களுக்கு வேணுங்கிற ரெக்குயர்மெண்ட்டு இல்லை. அதனால அதை கொடுக்கறதுக்குள்ள தாய்மார்களும் வீட்டில் இல்லை, அவங்களும் வேலைக்கு போயிடுறாங்க. இன்னொன்று, அவங்களுக்கு எது எதில் எந்த பொருளில் அதிகமாக இருக்குன்னு தெரியல. முக்கியமாக நம்ம கேரட்டு, பூசணிக்காய், பப்பாளி, இதில் எல்லாத்துலேயும் நிறைய இருக்குது. அதில் வந்து அதை கொடுக்கலாம். இப்போ கவர்மெண்ட்டே எல்லா குழந்தைங்களுக்கும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு டீஸ்பூன் விட்டமின் ஏ சொல்யூஷன் ஒரு வருஷத்தில் ரெண்டு தடவை கொடுத்துட்றாங்க. அதனால் அந்த ஒன் லேக், அதில் ஒரு டீஸ்பூனில் ஒன் லேக் யூனிட் இருக்குது விட்டமின் ஏ டெஃபிஷியன்ஸை நிறைவு பண்ணுறாங்க. குழந்தைங்க இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, ரொம்ப டிவி பார்க்குறாங்க, அடுத்தது மொபைல், அப்புறம் கம்ப்யூட்டர்லேயே உட்காந்துருக்காங்க, கேம் விளையாடுறாங்க. க க கண் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இதனால் கிட்ட பார்வை ரொம்ப அதிகமாக வருது. அம்மா அப்பாவே என்ன பண்ணுறாங்க, பத்து நிமிஷம் ஒரு மணி நேரம் மொபைல் கொடுக்குறாங்க. அதுங்க கண் இதனால் முக்கால்வாசி குழந்தைங்க இன்றைக்கி எல்லாருமே கண்ணாடி போட்டிருக்காங்க.
நீங்க சொல்வது ரொம்ப ரொம்ப சரி. சின்ன குழந்தைங்களை எடுத்துக்கிட்டா கூட ஒரு அம்மா வந்து வேலை செய்யணும்னா அந்த குழந்தைய டிவி முன்னாடி உட்கார வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து அது பழக்கமா மாறிடுது. அந்த குழந்தைய அதுல இருந்து விலக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுது.
சின்ன இது ஒரு வயசு குழந்தைக்கு மொபைல் போட்டு அந்த
ஹலோ.
பாட்டெல்லாம் போட்டு கொடுத்து அது அதை பார்த்துக்கிட்டு தான் சாப்பிடுது. அடுத்தது கொஞ்சம் பெருசானோடனே இது கேம் விளையாடுது. அடுத்தது ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரத்துக்குள்ளேயே மூவி பார்க்குது. அது எவ்வளோ பக்கத்தில் உட்காந்து பார்க்குறாங்க எல்லோரும். யாருமே வந்து எப்படியும் அவங்கள யாரும் கண்டிக்கிறது இல்லை. இவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறதுனால அவங்கள கண்டிக்கிறதே இல்லை. ஆக மொத்தம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற விஞ்ஞானம் ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நம்ம நமக்கு எல்லாமே ஒரு நிமிஷத்தில் கிடைக்குதுன்னு நினச்சா கூட அது வந்து குழந்தைங்களுடைய கண்ணை வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகுது. இதனால் வந்து நிறைய குழந்தைங்க கண்ணாடி போட்டிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு குழந்தை வந்து மொபைலை பத்தி தெரிஞ்சுக்குது. நான் ஒரு இடத்துல பாக்குற போது அந்த குழந்தைக்கு பேச்சே இன்னும் வரல, ஆனா கையில மொபைல் வச்சிருக்கிற மாதிரி வச்சு காதுல வச்சு பேசிட்டு இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அடுத்த கேள்வி நம்ம சிஸ்டருக்கு. சிஸ்டர், இப்ப வந்து நீங்க சென்ற நிகழ்ச்சியில சொன்னீங்க ஆத்மா என்பது மூன்றாவது கண்ணுன்னு சொன்னீங்க. ஸோ இந்த கண்ணுக்கு வந்து உணர்வுக்கும் சம்பந்தம் இருக்கு. இதை பற்றி நீங்க ஒரு விளக்கம் கூற முடியுமா?
கண்ணு வந்து ஒரு கேமரா போல வேலை பண்ணுது. இந்த அழியக்கூடிய கண்களின் மூலமாக நம்ம என்னெல்லாம் பார்க்கிறோமோ அது இந்த மூன்றாவது கண், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த மூன்றாவது கண்ணாகிய இந்த ஆத்மால அந்த விஷயங்கள் எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா பதிவாகுது. அப்ப இன்னைக்கு ஹிம்சை தரக்கூடிய ஒரு விஷயங்களை நாம வந்து சினிமா மூலமாகவோ இல்லை எதன் மூலமாகவும் பார்த்தா அது போய் எதுல பதிவடையுது அப்படின்னா ஆத்மால பதிவடையுது. அப்ப அந்த ஆத்மால அந்த எண்ணங்கள் வந்து தூண்டப்படும் பொழுது அது அடுத்த வார்த்தைகளாக வந்துடுது.
அதுக்கடுத்து என்ன ஆயிடுது, செயல்களாக வந்துடுது. அப்ப மு முடிந்த அளவு இந்த கண்ணுங்கிற கேமரா வழிய எவ்வளோ நம்ம நல்ல விஷயங்களை பார்க்கிறோமோ அப்ப ஆத்மால பதியக்கூடியது கூட நமக்கு எதாக அமையுதுன்னா நல்ல விஷயங்களாக அமையுது. அதனால நம்மளுடைய மூன்றாவது கண் செம்மையாக இருக்கும் பொழுது இந்த இரண்டு கண்களும் செம்மையாக்குறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு.
பிரதர், அடுத்த கேள்வி உங்களுக்கு தான். இந்த நின்ற பாதாசனம் இதை செய்து யாராவது நல்ல பலன்களை அடைந்திருக்காங்களா? உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து அவர்கள் அடைந்த பலன்களை பற்றி கூற முடியுமா?
என்னிடம் வந்த நோயாளிகளில் நடக்க முடியாமல் ஊன்றுகோல் வச்சு நடக்கக்கூடியவர்கள், ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் என்னுடைய என்னுடைய கிளினிக் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காண்டி வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இந்த நின்ற பாத ஆசனங்களை செய்ய சொல்லும்போது அவங்களுக்கு மனசில் வந்து ஒரு தைரியம் கிடையாது. நான் ரெண்டு காலில் நடக்கும்போதே கீழே விழுந்துருவோன்னு பயமாக இருக்குது, நீங்கள் ஒத்த காலில் நிற்க சொல்கிறீங்க எப்படி முடியும் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஈஸியான முறையை செவுத்தோரம் நிற்க வச்சு ரெண்டு காலையும் நல்லா நல்லா ஸ்டடியாக நிற்க வச்சு அப்புறம் ஒரு ஒரு காலை மெதுவாக மெதுவாக தூக்க சொல்லி தூக்க சொல்லி இப்போ அவங்க காலை மாற்றி மாற்றி நின்ற பாதாரம் செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு. அப்போ ஊன்றுகோலேருந்து நடந்து போனவங்க அந்த ஊன்றுகோலை விட்டுட்டு தனியாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இதை வந்து யாரெல்லாம் செய்யலாம் யாரெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
இதில் வந்து நீ ரீப்ளேஸ்ன்னு சொல்கிறாங்க, முழங்கால் ஆப்ரேஷன், இந்த மாதிரி அறுவை சிகிச்சை செஞ்சவங்க செய்யக்கூடாது. அப்படி செய்யணும் அப்படின்னா ஒரு வருடங்கள் கழித்து அந்த ஆப்ரேஷன் செய்த டாக்டரிடம் ஆலோசனை கேட்டு செய்வது ரொம்ப நல்லது. இதை செய்வதற்கு வயது வரம்பு கிடையாது. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் எல்லாரும் செய்யலாம். எல்லாரும் செய்யும்போது இப்போ சிறுவர் தான் மனக்குழப்பத்தில் இருக்காங்க, பெரியவங்க தான் மனக்குழப்பத்தில் இருக்காங்க அப்படி கிடையாது. எல்லாருக்குமே மன இந்த இன்றைய சூழ்நிலைக்கு வந்து ஒரு அமைதி இல்லாமல் இருக்குது. இது செய்வதனால மன அமைதி கிடைக்கும். நம்ம எடுத்த காரியங்களை முடிக்கிறதுக்கு ஒரு தைரியமும் கிடைக்கும். மனநிலை ஒருமைப்படும். அதனால் இந்த ஆசனத்தை யார் வேணாலும் செய்யலாம்.
இந்த ஆசனம் செய்வதற்கு ஏதாவது ஒரு காலகட்டம் இருக்கிறதா? இதை பற்றி ஒரு விளக்கம் தர முடியுமா? மற்றும் இந்த ஒரு நாள்ல வந்து எந்த நேரத்துல இந்த ஆசனத்தை செய்வது மிக உகந்தது?
எந்த ஆசனமுமே காலை அல்லது மாலை இந்த நேரங்கள் செய்யும்போது உடம்புக்கு எனர்ஜியும் கிடைக்கும். காலையில் செய்யும்போது சூரியன் உதயமாகும்போது செய்யும்போது நம்முடைய கண் பார்வை சூரியனுடைய சக்திகளை நம்ம எடுத்து உடம்புக்கு கண்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டாக இருக்கும். அதனால் காலையில் செய்வது ரொம்ப நல்லது. மாலையில் சூரியன் மறையக்கூடிய நேரங்களில் செய்கிறது நல்லது. அதனால் நீங்கள் மத்தியானம் நல்லா சூரிய வெளிச்சம் இருக்குன்னு அப்படிலாம் செய்யக்கூடாது. காலை அல்லது மாலை உணவு உண்டு ஐந்து மணி நேரம் கழித்து எந்த யோகாசனமும் செய்வது நல்லது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்தது சிஸ்டர் உங்களுக்கு தான் இந்த கேள்வி.
எல்லாருக்குமே என்ன ஆசைனா மனதை ஒருமுகப்படுத்தணும்னு தான் ஆசை. இப்ப வந்து நின்ற பாதாசனம் செய்ய முடியாத ஒரு காலகட்டத்தில் என்ன செய்யலாம்? மனதை எப்படி அந்த ஆசனம் செய்யாமல் ஒருமுகப்படுத்த முடியுமா? இதற்கு ஒரு பதில் நீங்க விளக்கம் தர முடியுமா?
கட்டாயமாக எந்த வயதினராக இருந்தாலும் தியானத்தின் மூலமாக நமது மனதை ஒருமுகப்படுத்த முடியும். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள் வந்து சிதறிடுது. காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் பலவிதமான எண்ணங்களை நம்ம உற்பத்தி பண்ணும் பொழுது அந்த எண்ணம் நான் கண்ணு வழியா நிறைய பார்க்குறோம், காது வழியா நிறைய கேட்குறோம், வாய் வழியா நிறைய பேசுறோம். அப்ப இந்த எண்ணங்கள்லாம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா நம்மளுடைய மனசுல போய் பதிஞ்சிடுது. அப்படி மனசுல பதியும் பொழுது என்ன ஆயிடுது, அந்த மனசானது எண்ணங்களை திரும்ப திரும்ப என்ன பண்ணுது, உற்பத்தி பண்ணுது. அப்ப மனச்சிதறல்கள் நமக்கு நிறைய ஏற்படுது. இப்ப நம்ம மனசு வந்து நம்ம ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறோம். ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கோங்க, துவைக்கணும்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நினைச்ச உடனே செஞ்சு முடிச்சிட்டோம்னா நம்மளுடைய எண்ணமும் செயலும் ஒன்றாக இருக்கும். ஆனா நம்மளுடைய மனசானது என்ன பண்ணுது, பத்து மணிக்கு செய்யலாம், பன்னெண்டு மணிக்கு செய்யலாம், ஒரு மணிக்கு செய்யலாம்னு அப்படியே போஸ்ட்பான் பண்ணி போஸ்ட்பான் பண்ணி மறுநாளா கூட ஆக்கிடுவோம். கேட்டா என்ன சொல்லுவோம்னா, மனசு இன்னைக்கு ஒரு நிலையாவே எனக்கு இல்லை, என்னுடைய மூடு சரியே இல்லைன்னு சொல்லி முடிச்சிடுறோம். அப்ப இந்த மாதிரி நேரத்துல நம்மளுடைய மனசை ஒருமுகப்படுத்துவதற்கு இந்த தியானமானது ரொம்ப நல்ல விஷயமாக, இறைவன் நம்மளுடைய வரப்பிரசாதமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த தியானத்தின் மூலமாக மனசை ஒருமுகப்படுத்துறதுங்கிறது. இந்த மனசை ஒருமுகப்படுத்துறதுன்னா ஒண்ணும் கிடையாது. இந்த மனசை எப்படி விரும்புறோமோ, எவ்வாறு விரும்புறோமோ அப்படி செய்யக்கூடிய ஒரு சக்திய இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த நம்ம மனசுல வரக்கூடிய எண்ணங்களை எல்லாம் நம்ம இறைவன் பக்கம் ஒருமுகப்படுத்தும் பொழுது அதன் மூலமாக விளையக்கூடிய சக்தியே ஒரு உயர்ந்த சக்தின்னு சொல்லலாம். எப்படி வந்து சூரியனுடைய ஒளிக்கதிர் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. ஆனா அந்த சூரியனுடைய ஒளிக்கதிரை நம்ம ஒரு லென்ஸ் வச்சு ஒருமுகப்படுத்தும் போது என்ன ஆகுது, ஒரு க அடியில காகிதம் வச்சோம்னா அந்த ஒருமுகப்படுத்துறதுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. நேரடியாக பட்ட சூரியனின் மூலமாக எரியாத காகிதமானது அந்த சூரியனுடைய ஒளிக்கதிரை நம்ம லென்ஸ் மூலமாக ஒருமுகப்படுத்தும் பொழுது அது உடனடியாக என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா எரிஞ்சு போயிடுது இல்லையா? அதே மாதிரிதான் இந்த தியானத்துல கூட என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம மனசை வந்து ஒருமுகப்படுத்தும் பொழுது, இறைவன் பக்கம் ஒருமுகப்படுத்தும் பொழுது, நம்மளுடைய எண்ணமானது ஒரு நிலையாக இறைவன் பக்கம் கொண்டு போகும்போது அந்த ஒருநிலைப்படுத்தக்கூடிய சக்திக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. அந்த சக்தியின் மூலமாக நம்ம ஆத்மா கூட என்ன ஆயிடுதுன்னா அந்த அலைகளையும் அந்த கிரணங்களையும் அடைந்து பிரகாசமான ஒன்றா அடையக்கூடியதா இருக்கு. அந்த ஆத்மால கூட என்ன கிடைக்குது அப்படின்னா அஷ்ட சக்திகள் கிடைக்குது. அப்ப அந்த அஷ்ட சக்திகளின் மூலமாக கூட அந்த அஷ்ட சக்திகள் கூட நமக்கு எப்ப கிடைச்சது? நம்ம இந்த இறைவன் பால் ஒருமுகப்படுத்தும் பொழுது நமக்கு அஷ்ட சக்திகளும் கிடைக்குது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ இறைவன் பால் மனதை ஒருமுகப்படுத்தும் பொழுது நமக்கு அஷ்ட சக்திகளும் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இது யார் வேணாலும் செய்யலாம்னு சொன்னீங்க. இது வந்து செய்யறதுக்கு ஏதாவது நேரம் இருக்கிறதா? ஸோ எப்படி நம்ம வந்து ஆசனங்கள்னு சொல்ற போது ஒரு குறைந்தது முப்பது வினாடிகள் செஞ்சா போதுங்கிறாங்க. அதே மாதிரி ராஜயோக பயிற்சி வந்து எத்தனை நேரம் ஒருவர் வந்து ஒரு நாளைக்கு செய்யலாம்?
இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு உலகத்துல விபத்துக்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி நம்ம எல்லா இடத்துல என்ன வச்சிருக்கிறாங்கன்னா டிராஃபிக் சிக்னல்ஸ் வச்சிருக்கிறாங்க. அந்த டிராஃபிக் சிக்னல் மெயின்டைன் பண்றதுனால தான், அதை கடைபிடிக்கிறதுனால தான் இன்னைக்கு விபத்துக்களை நம்மளால அதிகமாக இருந்தாலும் அதை விட அதிகமாகாமல் பாதுகாப்பதற்கு ஒரு வழியாக இருக்கின்றது இன்னைக்கு நம்மளுடைய டிராஃபிக் சிக்னல்ஸ். அதே மாதிரி நம்மளுடைய மனசுல எண்ணங்கள் எழுப்பிக்கிட்டே வரும் பொழுது கூட அந்த எண்ணத்திற்கு ஒரு டிராஃபிக் ஆயிட்டே இருக்கு, உள்ள ஜாம் ஆயிடாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு மணி நேரத்திற்கு ஒரு தடவையாவது ஒரு ஒரு நிமிஷமாவது நம்மளுடைய எண்ணங்களை ஒருமுகப்படுத்தணும். அந்த எண்ணங்கள்ல நீங்க ஒண்ணுமே நினைக்க வேண்டாம், ஒரு மூணு விஷயத்த நீங்க நினைச்சா போதும். நான் ஒரு அமைதியான ஆத்மா, என்னுடைய தந்தை அமைதி கடல், நான் இருக்கக்கூடிய இருப்பிடம் அமைதியான இருப்பிடம், நான் இருக்கக்கூடிய இந்த இடமானது அமைதியானதாக ஆகிக்கொண்டே இருக்கின்றதுன்னு நம்ம நினைச்சாலே இந்த ஒரு ஒருமுகப்படுத்தல நினைக்கும் பொழுது நம்ம இருக்கக்கூடிய இடமும் என்ன ஆயிடுது, அமைதியானதா ஆயிடுது. அப்போ ஒரு மணி நேரத்திற்கு ஒரு தடவை நம்மளுடைய மனச நம்மளுடைய அந்த குணங்களை நம்ம அனுபவம் செய்யும் பொழுது இன்னும் நல்லா இருக்கும். அப்ப நம்ம ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு தடவை ஒரு நிமிஷம் நம்ம நம்மளை வந்து ஆத்மானு அமைதியோ ஏதோ ஒரு குணம்னு வச்சுக்கோங்களேன், அமைதி, அன்பு. அப்ப அமைதியான ஆத்மா, அமைதி கடல் என்னுடைய தந்தை, நான் இருக்கக்கூடிய இடமும் அமைதியானதாக ஆகிக்கொண்டே இருக்கின்றதுன்னு நீங்க ஒருமுகப்படுத்தி பாருங்க. அதுல நிறைய மாற்றங்களை நம்மளால உணர முடியும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. எல்லாருக்குமே இந்த ஒரு குறைதான் இருக்கு. இந்த உலகம் வந்து ரொம்ப மோசமான உலகம்னு நினைக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை நான் இருக்கக்கூடிய இடம் அமைதியாக மாறிக்கொண்டு இருக்கிறது என்று நினைத்தாலே மனதிற்கு ஒரு நிம்மதி வரும்னு நினைக்கிறேன். அடுத்தது சகோதரர், உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. இப்ப நீங்க வந்து ரெண்டு பயிற்சியும் செஞ்சுட்டு வரீங்க, ராஜயோகாவும் செய்யறீங்க, யோகாசன பயிற்சியும் செஞ்சுட்டு வரீங்க. சோ இந்த இரண்டின் மூலம் உங்களுக்கு எப்படி உங்க வாழ்க்கையில இந்த ஒருமுகப்படுத்தக்கூடிய சக்தி பெருகி இருக்குன்னு சொல்ல முடியுமா?
முடியும். அதாவது என்னுடைய ஒன்பது வயதிலிருந்து இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள என்று ரொம்ப ஆவலாக இருந்தேன். ஆனால் இறைவனை பற்றி எங்கு தேடுவது, எப்படி தேடுவதுன்னு தெரியாமல் நிறையா இடங்களை சுற்றி இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் எந்த விதமான நிகழ்ச்சியும் கிடைக்காதனால மனசை அலைபாஞ்சி மனசு குழப்பமாகி இதிலேருந்து என்ன செய்யலான்னு இறைவன் மேலே எனக்கு கோபம் வந்து இறைவனுக்கு ஒரு ஆர்டர் போட்டேன். எனக்கு நீங்கள் ஒரு மாதத்தில் என் முன்னாடி வரணும், அல்லது காட்சி கொடுக்கணும், இல்லாட்டி இதுக்கு ஒரு வழியை காட்டணும். அப்படி இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வரலைன்னா திருவண்ணாமலைன்னு ஒரு மலை இருக்குது, அங்கே எப்படி அருணகிரிநாதர் மேலேருந்து குதிச்சாரோ அப்போ வந்து இறைவன் காப்பாற்றினார். அதே மாதிரி நானும் வந்து அந்த மலையிலேருந்து குதிச்சிருவேன். ஏன்னா ஆதிசங்கரர் முப்பது வயசில் எல்லா இதிகாசமும் படித்து முடித்து எழுதினார். இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூணு ஆண்டுகளில் ஒரு புதிய சாதனையை பண்ணிட்டு போனார். அதே மாதிரி முப்பத்தி நாலாவது வயசில் அலெக்சாண்டர் உலகத்தையே வென்றாருன்னு பேரும் புகழோடு போனார். முப்பத்தொம்போது வயசில் உலகத்தில் உள்ள எல்லா இளைஞர்களையும் விழிப்புணர்வாக்கி விவேகானந்தர் அவர் காரியங்களாக முடிச்சிட்டார். இப்போ எனக்கும் இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு. இன்னும் அஞ்சு வயசில் நம்ம எதை சாதிக்க போகிறோம்? அதனால் அவருக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்தேன். என்னுடைய மனம் என்ற கால் ஒருமுகப்படுத்தி ஒரே நிலையில் நின்றதுனால இருபத்தஞ்சி நாள்கள் கழித்து எனக்கு இறைவன் கிடைத்து விட்டார். அதுக்கப்புறம் எங்கேயும் போகாமல் ஒரு நிலைப்படுத்தக்கூடிய யோகாசனம் செய்வதற்கும் யோகாசனம் கற்றுக் கொடுப்பதற்கும் மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்கும் எனக்கு நல்ல ஒரு பாடத்தை கிடைச்சி.
அடுத்தது டாக்டர், உங்களுக்கு ஒரு கேள்வி என்னன்னா, சகோதரர் கூறும் பொழுது கால் எரிச்சல் இருக்கிறவங்களுக்கு இந்த நின்ற பாதாசனம் செஞ்சா ஒரு ஒரு நிவாரணம் கிடைக்கும்னு சொன்னாங்க. எந்தெந்த வியாதிகள்னால இந்த கால் எரிச்சல் ஏற்படுகிறது, இதுக்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
கால் எரிச்சல் பி சிக்ஸ் டெஃபிஷியன்சியில் வரும். அது நம்ம டயபெட்டிஸில் முக்கால்வாசி வரும். கால் எரிச்சல், கால் வந்து எரியிற மாதிரியே இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஆஃபீஸர், அவர் வந்து நல்லா இருக்கார், ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும், வந்தார். கால் வந்து அவர் சொல்கிறார், நான் ஃபைல் பார்த்துட்டே இருக்கும்போது கால் கடியில் தணல் வச்ச மாதிரி இருக்குது. நான் என்னடா தணல், நம்ம ஆஃபீஸ்லேயெல்லாம் இருக்கோம், இங்கெங்கே நெருப்பு வந்தது, அப்படியே பார்த்துட்ருக்கேன். ரெண்டு மூணு தடவை காலை உதறி உதறி விட்டுட்டேன், ஆனாலுமே எனக்கு ஒரு வாரமாக அப்படி இருக்குன்னு. உடனே ப்ளட் சுகர் எடுத்து பார்த்தா அதான் இருந்துச்சு. அதனால் டயபெட்டிஸ்லேயும் இருக்கும், பி சிக்ஸ் டெஃபிஷியன்சிலையும் கால் எரிச்சல் இருக்கும்.
அடுத்தது சகோதரி, உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இக்யூ தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. That is emotional quotient. So இந்த ராஜயோக பயிற்சியின் மூலமாக இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் எப்படி அதிகப்படுத்த முடியும்?
கட்டாயமாக ஞானத்தின் மூலமாக. ஏன்னா இதை வந்து ராஜயோக தியானத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியதே ஞானம்.
நாலேஜ் சோர்ஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ நம்மளுடைய ஞானத்தின் மூலமாக, இந்த ஞானம் கற்றுக்கொள்வதன் மூலமாக அந்த தியானத்தில் நம்ம எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை எப்படியெல்லாம் இயக்கலாங்கிறத நம்ம கற்றுக்கிறோம். இப்போ எப்படி வந்து இந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸில் முக்கியமான பங்கு என்ன அப்படின்னு சொன்னால், தன்னை உணர்தல், பிறரையும் உணர்தல். இதுதான் இந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸில் வருது. தன்னை உணர்தல்ல இந்த ராஜயோக பங்கு முக்கியமான பங்கு என்ன வகிக்குது அப்படின்னு சொன்னா, உள்நோக்கு முகமாக செல்லக்கூடிய ஒரு பயிற்சி இருக்கு. நம்மளுடைய டிராவல் ஜேர்னின்னு சொல்றோம். அதாவது உள்நோக்கி நம்ம பயணமாகறோம். அந்த உள்நோக்கி பயணமாகும் பொழுது என்ன ஆயிடுதுன்னா, நம்மளை பத்தி நம்ம தெளிவாயிடுறோம். நம்ம எப்ப சிரிக்கிறோம், நம்ம எப்ப அழுகிறோம், நம்மளுடைய துக்கமை எப்படி நம்ம உணர்றோம், நம்ம சுகத்தை எப்போ உணர்றோம், நம்ம சந்தோஷத்தை எப்போ உணர்றோங்கிறத உள்நோக்கு முகத்துல போய் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த உள்நோக்கு நம்மளுடைய உணர்வுகளை உணரும் பொழுது நாம என்ன ஆயிடுறோம் அப்படின்னு சொன்னா, வெளிநோக்கு முகத்துல பிறர் நம்ம மீது அந்த ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் நாம அதை வந்து அந்த உணர்வுகளை என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா, நம்மளை உணர்ந்த காரணத்தினால அந்த உணர்வுகளை அட்ஜஸ்ட் பண்ண முடியும். எங்களுடைய தலைமை நிர்வாகி என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஒருத்தவங்களை திட்டும் போது அவங்களுக்கு வலிக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்ப நீங்க உங்களையே திட்டி பாருங்க, உங்களுக்கு வலிக்கும் இல்லையா? அப்ப நம்ம அடுத்தவங்கள திட்டுனா அவங்களுக்கு என்ன ஆகும், வலிக்கும் இல்ல? அப்ப நம்மளுடைய உணர்வுகளை நாம எப்படி இயக்குறதுங்கிறத கத்துக்கும் போது மற்றவங்களுடைய உணர்வுகளையும் நம்மளால என்ன பண்ணிக்க முடியும்னா புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இந்த இடத்துல புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இருந்தாதான் இன்றைய காலகட்டத்துல நம்மளுடைய உணர்வுகளையும் நம்ம கையில வச்சுக்க முடியும். நம்ம பிறருடைய உணர்வுகளையும் நம்ம என்ன பண்ண முடியும், புரிஞ்சு நடந்துக்க முடியும்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்து உங்களுடைய ஆழமான கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? இந்த நிகழ்ச்சியில நம்ம நின்ற பாதாசனத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். நின்ற பாதாசனத்தை செய்யும் பொழுது ஒருமுகப்படுத்தக்கூடிய சக்தி அதிகரிக்கிறது. சிஸ்டர் இன்னைக்கு ரொம்ப அழகா விளக்கம் சொன்னாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நான் அமைதியான ஆத்மா, என் தந்தை அமைதி கடலாக இருக்காரு, நான் இருக்கக்கூடிய இடமும் அமைதியாக மாறிக்கொண்டு வருகிறது என்று நினைப்பதன் மூலம் நான் அமைதி பெறலாம்னு சொன்னாங்க. அடுத்தது ராஜயோக பயிற்சியின் மூலம் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் கூட அதிகரிக்குதுன்னு சொன்னாங்க. எனக்குள்ள நான் உள்நோக்கு முகமாகி இருக்கும் பொழுது, என் உணர்வுகளை நான் புரிந்து கொள்ளும் பொழுது வெளியில ரிலேஷன்ஷிப்ஸ் கூட நன்றாக மாறுகிறது. இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.